Welcome to JK Studios. இன்னைக்கு Painted Stork, அதாவது தமிழ்ல வர்ண நாரை அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்கள பத்தி டீடைல்ஸா பார்க்க போறோம். கண்டிப்பா பாருங்க. Painted Stork ரொம்பவே மெஜஸ்டிக்கான பேர்டு அப்படின்னு தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவங்களோட அழகை வர்ணிச்சிடலாமா? இவங்களோட பீக்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப லாங்காகவும் எல்லோயிஷாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாம பிங்க் டெரல்ஸ், அதாவது இவங்க டெய்ல்ஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப கலர்ஃபுல்லா பிங்கிஷாவுமே இருக்கும். ஒயிட் பாடி வித் பிளாக் மார்க்கிங்ஸும் உங்களால பார்க்க முடியும். ஓவராலா சொல்ல போனா இவங்க ரொம்ப கலர்ஃபுல்லான பேர்டு அப்படின்னு தான் சொல்லணும். ஓவராலா சொல்ல போனா ரொம்ப ரொம்ப கலர்ஃபுல்லான பேர்டு அப்படின்னு தான் சொல்லணும். மற்ற பறவைகளை கம்பேர் பண்ணக்குள்ள இந்த பேர்டு வந்து ரொம்ப தனியா தெரியுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்களோட கால், இவங்களோட கம்யூனிகேஷன்ஸ்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்மூத்தாக எந்த ஒரு பெரிய சத்தமும் இல்லாமல் அமைதியாக தான் இருக்கும். பட் நெஸ்டிங் டைம்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாஃப்ட் இஸ்ஸிங் டைம் மாதிரியான ஒரு சத்தம் வந்து இவங்க கிட்ட இருந்து கிடைக்கும். அடுத்து இவங்களோட ஹெபிட்டாட்ஸ், இவங்களோட வாழ்விடம் பத்தி பார்த்தோம் அப்படின்னா ஸோ வெட்லேண்ட்ஸ், லேக்ஸ், அப்புறம் மார்ஷஸ், ஸோ இந்த மாதிரி இடங்கள்லாம் கண்டிப்பாக பார்க்க முடியும். ஸோ சின்ன சின்ன நீர்நிலைகள் எங்க அதிகமாக இருக்கோ அங்கெல்லாம் இவங்களை கண்டிப்பாக பார்க்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம சைட்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க நிறையவே பார்க்கலாம். எஸ்பெஷலி இந்த வேடந்தாங்கல் பேர்ட் சாங்சுரி. நீங்க நவம்பர், டிசம்பர், ஜான்வரி, பிப்ரவரி இந்த சீசன்ல வந்து பீக் டைமுங்க. லைக் வேடந்தாங்கல் பேர்ட் சாங்சுரி ஃபுல்லாவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த Painted Stork தான் வந்து ஆக்குபை பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு எக்கச்சக்கமான நம்பர்ஸ் கண்டிப்பாக பார்க்க முடியும். அடுத்து இவங்களோட டயட், இவங்களோட ஃபீடிங் பிஹேவியர் எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா சின்ன சின்ன மீன்கள், தவளைகள் இருக்கு இல்லையா, ஸோ அதுதான் இவங்களுக்கு உணவாக இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து ஸ்வீப்பிங் பேக் மோஷன், அதாவது இந்த மாதிரியான டெக்னிக்ல தான் இவங்க வந்து மீன் பிடிப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அவங்களோட பீக்ஸ் இருக்கு இல்லையா, அது தண்ணிக்குள்ள வச்சுட்டு வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ மீன்கள் வருது அப்படின்னு நினைக்கும் போது ஸோ நம்ம வலையை விரிச்சு எப்படி மீன்கள் திசையில் எதிர் திசையில போட்டு இழுப்போம், அதே மாதிரி இவங்களோட பீக்ஸை அதே மோஷன்ல ரொட்டேட் பண்ணி அதில் கேட்ச் பண்ற ஃபிஷ்ஷை தான் இவங்க உணவா எடுத்துப்பாங்க. அடுத்து இவங்களோட நெஸ்டிங் பிஹேவியர் எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கும். நீட்டமான குச்சிகள்லாம் இருக்கும் இல்லையா, ஸோ அதை எடுத்துட்டு வந்து சேகரிச்சு நெஸ்ட் பில்ட் பண்ணி அங்கதான் இவங்களோட வாழ்நாளை கழிச்சுப்பாங்க. ஸோ நெஸ்ட் பில்ட் பண்றதா இருக்கட்டும், எந்த விதமான வேலையா இருக்கட்டும், போத் மதர் அண்ட் ஃபாதர், அதாவது போத் பேரண்ட்ஸுமே வந்து ஸோ அவங்களோட டியூட்டிஸை வந்து ஷேர் பண்ணிப்பாங்க. அடுத்து இவங்களோட ஃப்ளைங் ஸ்டைல் சொல்லியே ஆகணுங்க, ஏன்னா ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் பாண்ட் ஹெரான்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தன்னோட கழுத்தை சுருக்கி வச்சுட்டு பறப்பாங்க. பட் இவங்க அப்படி கிடையாது. நல்ல கழுத்தை நீட்டி வச்சுக்கிட்டு இந்த பிளேனோட ஃப்ரண்ட் போர்ஷன் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தன்னோட பாடி ஃபுல்லாக ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கிட்டு அந்த வைடு விங் ஸ்பேன், இவங்களுக்கு வந்து விங் ஸ்பேன் வந்து ரொம்ப வைடராக இருக்கும். ஸோ அந்த வைடு விங் ஸ்பேனும் பார்க்கறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இவங்க பறக்கும்போது மெஜஸ்டிக்காக இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு அழகை நான் பார்த்ததே கிடையாது. அடுத்து கன்சர்வேஷன் ஸ்டைலில் வந்தோம் அப்படின்னா இவங்களுக்காக நமக்கு இந்த எக்கோலாஜிக்கு என்ன பயன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா லீஸ்ட் கன்சர்ன் தான். பட் வெட்லேண்ட் டிபெண்ட் இவங்க. ஸோ வெட்லேண்ட் எப்பெப்பெல்லாம் நமக்கு அழியுதோ, ஆபத்து வருதோ அப்பெல்லாம் கண்டிப்பாக இவங்களுமே என்டேஞ்சரஸ் ஸ்பீஷஸாக கருதப்படுவாங்க. ஸோ நீர்நிலைகள்லாம் பாதுகாப்பாக இருக்கிற வரைக்கும் இவங்களுக்கு அழிவே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோவில் இன்னும் நிறைய பறவைகளை பற்றி நம்ம பேசுவோம். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் பாய்.